மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை என்போடு இருக்குது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆஹா கல்யாணம் அந்த சீரியலோட இன்னைக்கோட வருஷத்தோட முதல் எபிசோட் பார்க்க போகிறேன், ரிவ்யூ பார்க்க போகிறோம் மக்களே, ப்ரொமோ ரிவ்யூ பார்க்க போகிறோம் மக்களே. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோடீஸ்வரர் வீட்டில் போய் பிரபாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க மக்களே. என்னென்னா, நான் விசாரணை விசாரணை பண்ணோம் அப்படின்ட்டு ஸ்டேஷன் கூட்டின்னு போகிறாங்க மக்களே. ஸ்டேஷன் கூட்டின்னு போனோடனே, ஸ்டேஷன் போனோடனே பிரபாவையும் விஜயும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க மக்களே. அதுக்கு சூர்யா என்ன கேட்குறா, என் தம்பி ஏன் விஜய் ஏன் கூட்டின்னு வந்தீங்க, என்ன ரீசன்? அதுவும் தான் மாப்பிள்ளை நான் அப்போதுலேருந்து கேட்டுன்னு கோடீஸ்வரி கேட்குறேன் மக்களே. நானும் அவர் எந்த ரீசனும் சொல்ல மாட்டாங்க. சூர்யா வந்து கேட்டோடனே அனாமிகா விஜயோட ஒய்ஃப் வந்து அனாமிகா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்கள அடித்து துன்புறுத்துறத கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏன் பிரபாவை கூட்டின்னு வந்துருக்கீங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் தப்பான உறவு இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இவங்க ரெண்டு பேரையும் வேலையில் விட முடியாது. ஒரே வழி அனாமிகா வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா இவங்க ரெண்டு பேரையும் வெளியே விட்டுறேன் நான் அப்படின்னு அந்த போலீஸ்கார் சொல்கிறாங்க மக்களே. இதோட ப்ரோமோ முடிஞ்சது. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.